வணக்கம். செல்வகுமாரின் நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினைந்து வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கனமழை பொழிவு தொடங்கியிருக்கு. ஏற்கனவே கிழக்கு பகுதியில் தொடங்கிய மழை கேரள எல்லையோரத்தில் தெற்கு சரிவு, மேற்கு சரிவெல்லாம் நல்ல மழை பொழிவு தொடங்கியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் மேட்டுப்பாளையத்தை ஒட்டிய மழை பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு, கோயம்புத்தூருக்கு வடக்கே. அதே போல வால்பாறை பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. திண்டுக்கல் மாவட்ட பழனி பகுதியிலிருந்து பழனிக்கு வடக்கு தெற்கு புறம், மன்னிக்கவும், பழனிக்கு தெற்கு புறம் தொடங்கிய மழை அப்படியே திருப்பூர் மாவட்டம் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. இப்போ நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலான மழைப்பொழிவு நீலகிரிக்கு உண்டு, கோயம்புத்தூருக்கு மேற்கு பகுதிக்கு உண்டு, கணவாய் பகுதிகளில் கொஞ்சம் ஒதுக்கலாம். உடுமலைப்பேட்டை தெற்கு, கோயம்புத்தூர் வடக்கு, பொள்ளாச்சி தெற்கு இது உறுதியாக மழை தெரியுது. ஈரோட்டுக்கும் மழை தெரியுது. இன்றைக்கு பதினைந்தாம் தேதி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல்ல நீலகிரி மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு உண்டுங்க. இன்னைக்கு பதினைஞ்சாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை உண்டு. ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் காற்று காற்று பகுதியை ஒதுக்கும், காற்று பகுதிக்கு வாய்ப்பில்லை. காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை மற்றும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டிக்கு ஒதுக்கும். ஆனால் பிற பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய அளவிலே பொழியாது, பரப்பில் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் கொஞ்சம் கூடுதலாகி இருக்கும், மழைப்பொழிவு இருக்கு. இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. வடக்கும் தெற்கும் உண்டு. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை தெற்கு உண்டு, கோயம்புத்தூர் வடக்கு உண்டு, திருப்பூர் வடக்கு தெரியுது, ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பு தெரியுது. ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் ஒதுக்குதல் இருக்கும், நாளை ஒதுக்குதல் குறையும். அதாவது வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி ஒதுக்குதல் குறையும், கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பொழியும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சரி ஈரோடு மாவட்டங்களுக்கு பதினேழு பதினாறாம் தேதியும் ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் குறையும். காற்று போய் தான் ஒதுக்குதல் பிரச்சனை இருக்கும், பார்க்கலாம். ஆனால் பதினேழாம் தேதி சனிக்கிழமை கனமழை இருக்கு. காற்று பகுதிக்கும் மழை உண்டு, பிற பகுதிகளுக்கு கனமழை இருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலான மழை, காற்று பகுதிக்கும் மழை இருக்கு. அதாவது சனிக்கிழமை பதினேழாம் தேதி, இன்றைக்கும் நாளைக்கும் காற்று பகுதியில் கொஞ்சம் ஒதுக்கிட்டே இருக்கும். பதினேழாம் தேதி பரவலான மழைப்பொழிவு உண்டு. இதில் நீலகிரி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு, கோயம்புத்தூர் தெற்குக்கு கனமழையே இருக்குது. ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை பரவலாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். பதினேழாம் தேதி சனிக்கிழமை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி இதை விட கூடுதல் மழை இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா இறுதி வரை கேளுங்க. தென்மேற்கு பருவமழை எப்படி பொழிய போகுது பாருங்க. பத்தொன்பதாம் தேதி பரவலாக கனமழை, காற்று பகுதிக்கு ஒதுக்காது. ஏன்னா காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து ஆந்திர பகுதியை நோக்கி போக போகுது. இதனால அரபிக்கடல் காற்றை வலுவாக ஈர்க்கும். அதனால நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. திங்கட்கிழமை பத்தொன்பதாம் தேதி காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதி உட்பட கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டத்துக்கு. இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியும் காற்று பகுதி ஒதுக்காது. ஒதுக்கினாலும் தூறல் சாரலாவது கொஞ்சம் குறைவான குறைவான மழை தூறல் சாரலாவது கொடுக்கும் காற்று பகுதிக்கு. ஆக நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூருக்கு பதினெட்டு, பத்தொன்பது, பதினேழாம் தேதியிலிருந்து மழை அதிகரிக்குங்க. பதினேழுலேருந்து மழை அதிகரிக்கிறது. தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் எல்லா நாளும் இருக்கும். பெரும்பாலும் மதியம், மாலை, இரவு மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கு மதியம் தொடங்கி இருப்பது போலவும் தினசரி தொடங்கும். இதில் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை போல வலுவாக பெய்யும். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபது காற்று பகுதிக்கும் சாரல் மழை உண்டு. இருபத்தி நாலாம் தேதி காற்று பகுதியிலும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி இது ரெண்டு மாவட்டம் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நாலுலேருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருபத்தி நாலு தென்மேற்கு பருவமழை போல வலு வலுவான மழைப்பொழிவு தொடங்கி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. திரு அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாமே திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடுக்கும் சாரல் வரும். ஈரோட்டுக்கும் சாரல் வரும். பவானி சாகருக்கு நீர் தரக்கூடிய நீலகிரி மாவட்டத்தில் கனமழை காத்திருக்கு. மாயாறு பகுதிக்கும் இந்த பக்கம் பில்லூர் அணைக்கட்டு பகுதிக்குமே நல்ல மழை கொடுக்க இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பவானி சாகர் அணை நீர் பாசன பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். ஆகவே தென்மேற்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.